இன்று 10.04.2024 புதன்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பகல் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரமான உத்திரம் அஸ்தம். இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம்.
மேஷம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் இனிய செய்தி இல்லம் தேடி வரும். நண்பர்களின் வருகை உள்ளத்திற்கு மகிழ்வை தரும். தொழிலில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி லாபம் பெறுவீர்கள். வங்கிக் கடன் எளிதில் கிடைக்கும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் பணிச்சுமை குறையும். ரிஷபம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் அலுவலக பணிகளில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். புதிய வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். பெற்றோரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறைந்து லாபம் பெருகும் அதிக வாய்ப்புகள் உண்டு. மிதுனம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் உறவினர்களால் குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செலவுகளை குறைப்பதன் மூலம் பணப்பிரச்சனைகள் தீரும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்கள் செய்வதன் மூலம் லாபம் இரட்டிப்பாகும். உத்தியோகஸ்தர்களின் திறமைகள் பாராட்டப்படும். கடகம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் வீட்டில் மங்கள நிகழ்வு நடைபெறும். பிள்ளைகளோடு இருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். உடல்நிலை சிறப்பாக இருக்கும். வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சிம்மம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் சில தடைக்கு பின்பு அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுக்கு இடையே ஒற்றுமை குறைவு உண்டாகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தினர் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன்கள் குறையும். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய தினம் மன உறுதியோடு பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் பல புதிய மாற்றங்களால் லாபம் பெருகும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் தொடங்க அனுகூலமான நாளாகும். சேமிப்பு இன்று உயரும். துலாம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் கூடும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். வெளிவட்டார நட்பு சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும் வகையில் இருக்கும் இன்று. விருச்சகம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். திருமண முயற்சிகள் இருந்த தடைகள் விலகும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் வெற்றி தரும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். பொன் பொருள் சேரும். உடல் ஆரோக்கியம் சீராகும். தேவைகள் யாவும் நிறைவேறும் நாள் இன்று. தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகும். உற்றார் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது சிறந்தது. தொழிலில் வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அனுகூலமான பலன் உண்டாகும். நண்பர்களின் வழியில் ஆதரவு கிட்டும்.
மகரம் ராசி நேயர்களே, இன்று தினம் உங்கள் பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய பொருட்கள் வாங்க அனுகூலமான நாளாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் நிலை ஏற்படும். வருமானம் பெருகும். கும்பம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் நண்பர்கள் மூலம் அனுகூலமான பலன் கிடைக்கும். பிள்ளைகளுடன் இருந்த மனஸ்தாபம் நீங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிட்டும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றிகளை தரும். கடன் பிரச்சினை தீரும். வங்கி சேமிப்பு உயரும் வகையில் இருக்கும். மீனம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்கள் திறமைக்கேற்ப வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று வளர்ச்சி அடைவீர்கள். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உதவிகரம் நீட்டுவார்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் தீரும். வங்கி சேமிப்பும் உயரும் வகையில் இருக்கும்.